பிள்ளைகளுடைய படிப்புக்கான தேவைகள், கல்லூரி கட்டணங்கள் யாராவது கட்டாமல் இருந்தீங்கன்னா இந்த இந்த மாதம் கட்ட வேண்டியது இருக்கும். யூனிஃபார்ம் அப்படிலாம் இருக்கும், ஓப்பன் ஆயிடுச்சு. நான் அப்படியே ப்ளஸ் பண்ணுறேன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே. அதெல்லாம் நல்ல விஷயம். உங்கள் பிள்ளை படிக்கிறதுக்கு ஃபீஸு கட்டுறது, உங்கள் பிள்ளை படிக்கிறதுக்கு யூனிஃபார்ம் வாங்குறது, உங்கள் பிள்ளை படிக்கிறதுக்கு அந்த கோர்ஸுக்கு ஃபீஸை கட்டுறது, டியூஷன் ஃபீஸு எதுவாக இருக்கட்டும், அதெல்லாம் நல்லது. அது தேவ சித்தம்தான், சரிங்களா? அது கட்டுறதுக்கான பணத்தை கர்த்தர் தருவார். உங்கள் தகுதிக்கு மிஞ்சி நீங்கள் படிக்க வச்சுட்டீங்கன்னு ஊர் சொல்லும். உங்கள் தகுதியை யார் ஃபிக்ஸ் பண்ணுறது? ஊரா ஃபிக்ஸ் பண்ணணும், இல்லை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? உங்கள் தகுதி தேவன் தான் உங்கள் தகுதி. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஏன் உங்கள் பிள்ளைங்க பெரிய படி படிக்கக்கூடாதா? படிக்கும், கர்த்தர் படிக்க வைப்பாருன்றேன். கையை தட்டி ஆமே. உங்கள் சுயபலத்தில் ஓடக்கூடாது, சரிங்களா? எப்படியாவது நான் அதை புரட்டி இதை ரொட்டேஷன் பண்ணி அப்படி ஆக்கு மாற்றி இப்படி முடிச்சு விட்ருவேன், பிள்ளையை படிக்க வச்சுருவேன் கஷ்டப்பட்டு, அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்கள் தகுதியின் அடிப்படையிலே போகாதீங்க. உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறார். உங்களுக்கு ஆமாம், உங்க கேட்கிற அவரிடத்தில் கேட்கிற உங்களுக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற நல்ல தகப்பன் இருக்கிறார். அவருக்கு தெரியும் உங்கள் பிள்ளை படிக்கணும், உங்கள் பிள்ளை படித்து ஆளாகணுங்கிற அவருக்கு தெரியும். உங்கள் பிள்ளை நல்லா படித்தா அவருக்கு தானே நல்லது. நாளை பின்ன நீங்கள் தமிழில் இயேசு சுவிசேஷத்தை சொல்லுவீங்க, உங்கள் பிள்ளை இங்கிலீஷில் சொல்லும், ஹிந்தியில் சொல்லும், சைனீஸில் சொல்லும், ஆ ஆமாம் ஜாப்பனீஸில் சொல்லும். நல்லது தானே. உங்கள் பிள்ளை ஆளானா தேவனுக்கு தானே மகிமை, தேவனுடைய நாமம் தானே பெருமை அடையும். அதனால் நல்லது, உங்கள் பிள்ளைங்க படிக்கிறது நல்லது. உயர்ந்த படிப்புகளை படிக்க தேவன் கிருபை செய்வார். கையை தட்டி ஹalleluya, thank you daddy. அவர் சொல்லும்போது எப்படி நடக்கும் யாருக்கும் தெரியாது. அவர் செய்த பின்பு எப்படி நடந்தது எவருக்கும் புரியாது. உண்மை அது அவர் நாமம், உண்மை அவர் அடையாளம், உண்மை அது ஆதாரம், சேனைகளின் கர்த்தர். இருக்கிறீங்களா? ஆனால் எனக்கு அன்பானவர்களே, இதனை பார்க்கிறேன், யாரா இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில தேவன் நன்மை செய்வார். தேவன் உங்களை நன்மையினால் திருப்தி ஆக்குவார். கரங்களை தட்டி நல்லா நல்லா நீங்க யாரா இருக்கட்டும் கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.